ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட அறுபடை வீடான இரண்டாம் வீடு திருச்செந்தூரை பற்றின வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல திருச்செந்தூர் ஆலயத்துக்கு சென்ற உடனே நீங்கள் செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள நாணி கிணற்றில் வந்து குளிச்சுட்டு அதன் பிறகு கணபதி வணங்கிட்டு தான் நம்ம முருகனை வணங்க போகணுங்க. இதுதான் வந்து தல வரலாறுல வந்து குறிப்பிட்டது. சரி, இப்போ அடுத்ததாக வந்து நம்மளுடைய திருச்செந்தூரில் அமையப்பட்டுள்ள முருகனுடைய வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம்.
பத்மசூரன் சிவனை நோக்கி தவம் புரிந்து சிவன் வந்துட்டு பத்மசூரன் செஞ்ச தவத்தில் மெய்சிலிர்த்து அவருக்கு கண்முன்னே தோன்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பத்மசூரன் வந்து எனக்கு சாகாத வரம் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ வந்து சிவன் சொல்கிறாரு, பிறப்பும் இறப்பும் கட்டாயம் உண்டு, நீ இதுக்கு பதிலாக வேற ஏதாச்சும் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ பத்மசூரன் வந்து புத்திசாலித்தனமாக என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த தாய் வயிற்றிலும் பிறக்காத ஒருத்தரால தான் எனக்கு வந்து சாவு ஏற்படணும்னு சொல்லி கேட்குறாரு. சிவனும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு.
வரம் பெற்ற சூரபத்மன் இந்திரர்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து இந்திரலோகத்தை கைப்பற்றாங்க. அங்கிருந்து தப்பித்த இந்திரன் பூமியை நோக்கி வந்து தஞ்சம் அடைஞ்சிடறாரு. அது இல்லாமல் பல முனிவர்களையும் கைது செஞ்சு சிறையில் அடிக்கிறான் சூரபத்மன். அதன் பிறகு வந்து மற்ற மீதமுள்ள முனிவர்கள் கைலாயம் சென்று சிவனிட்ட வந்து முறையிடுறாங்க. சிவன் வந்து உடனடியாக நெற்றிக்கண்ணை திறந்து அவர் தீப்பொறியை வந்து சரவண பொய்கையை வந்து குளத்தில் வந்து விடுறாரு. அப்போ வந்து அங்கே உள்ள தாம்பரம் மேலே வந்து அந்த தீப்பொறி பட்டு ஆறு பாலகன், சிறு பாலகன் வந்து உருவாகிறாரு. அவர் தான் முருகன். அதன் பிறகு ஒன்றிணைஞ்சு ஆறு முகம் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரை பெற்றார். அதன் பிறகு முருகனும் அவருடைய படைகளையும் சேர்த்திட்டு திருச்செந்தூருடைய ஒரு குன்றுக்கு வந்து அங்கே வந்து இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை தாங்க. பல பேர் வந்து மலை இல்லை, இது வந்து தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் ஆலயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆறு படை வீடு அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், படை வீடு தான், ஓகேங்களா. அங்கங்கே ஒவ்வொரு அரக்கனை அழிச்சிட்டு அவருடைய அவதாரமாக தான் வந்து அங்கே வந்து நம்ம வந்து இப்போ வணங்கிட்டு வரோங்க. அந்த அடிப்படையில் அது ஒரு படை வீடாகவும் மற்றும் அவர் இருந்த இடம் ஒரு மலைப்பகுதியாகவும் தான் இருந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கு மலை இல்லை. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள பின்னாடி அந்த முருகனுடைய ஆலயத்துக்கு பின்பக்கம் நம்மளுடைய சிவனுடைய பஞ்சலிங்க ஆலயம் இருக்கும். இது வந்து ஒரு குகையை குடைஞ்சு தான் இருக்கும். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது ஒரு மலையாக இருந்திருக்குது. அதன் பிறகு அதோடைய சுவடுகள் வந்து பாறைகள் மட்டும்தான் நமக்கு இப்போ இருக்குது. இது நம்மளுடைய பிற்காலத்தினுடைய ஒரு அழிப்பு காரணமாக இந்த மலைகள் வந்து அழிஞ்சிருச்சு. மற்றபடி இதுவும் ஒரு மலை கோயில் தான், ஆனால் சின்ன குன்று. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து கீழே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பத்மாசூரன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போர் புரியறதுக்காக அங்கே இருந்த இடத்துக்கு தான் நம்ம முருகன் கடவுள் வந்து அங்கே போகிறாரு அவருடைய படையோட. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து பாலகனாக இருக்கிறான், இள வயது பாலகனாக இருக்கிறதுனால ஒன்றை வந்து அழிக்க முடியாது, நீ வந்து என்ன அழிப்பியா அப்படிங்கக்கூடிய அவ அகங்காரமும் சூரபந்தனுக்கு இருந்துச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவரை அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கும் போது இந்த குழந்தைய பயன்படுத்தினாவே ஓடிடுவான் அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து கடலாக மாறுறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து என்னென்னா அதன் பிறகு உருவாக்கப்பட்டது தான் கடல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வேலை எடுத்து கடலில் விடும் போது அங்கேருந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா மரமாக மாறுறாரு. மாமரமாக மாறும் போது லாஸ்ட்டாக வந்து அவருடைய வேல் வந்து மரத்தை குத்தி இரண்டாக பிளந்துருதுங்க. முருகன் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, முருகனை வணங்கிய பிறகு நீங்கள் வந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூவேந்தருடைய ஜீவ சமாதி இருக்கும். இங்கே தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டமைச்சிங்க. நீங்களையும் வணங்கிட்டு வாங்க. அதே போல் ஒரு சிலர் வந்து அங்கே வந்து பரிகாரம் அது இதுன்னு சொல்லி பணம் பறிக்க பார்ப்பாங்க. அவ்வாறு போய் மாட்டாமல் நீங்கள் முருகனை போய் வணங்கினீங்கன்னாவே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடுங்க. பிந்தைய காலத்தில் நம்மளை வந்து ஆண்ட ஆங்கிலேயர்கள் வந்து டச்சுக்காரர்கள் திருச்செந்தூரில் உள்ள ஆலயத்தில் உள்ள முருகன் சிலையிலும் நடராஜ் சிலையிலையும் கடத்திட்டு போகும்போது கப்பலில் வந்து பார்த்திங்கன்னா அலைகள் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பித்து அதன் பிறகு இந்த முருகன் சிலையால் தான் நமக்கு இது போல் வந்து நடக்குதுன்னு சொல்லி கடலில் நடுக்கடலில் முருகனுடைய மூ சிலைகளை வந்து கீழே போட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் ஆண்டுகள் கழித்து ஒரு பக்தருடைய கனவுல போய் நான் இங்கே தான் இருக்கிறேன், நீங்கள் இதுமாரி இங்கே வந்து பாரு, எலுமிச்சங்காய் மிதக்கும், மேலே வந்து க கருடன் வந்து வட்டமிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த கனவுல வந்து அந்த பக்தருக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதன் பிறகு அதே போல் அங்கே போய் பார்க்கும்போது எலுமிச்சம்பழமும் கருடனும் வட்டடிக்கும் போது அங்கே வந்து மறுபடியும் குதித்து சிலையை எடுத்து தான் இப்போ வந்து நம்ம வணங்கக்கூடிய முருகன் சிலையை வந்து மீண்டும் கட்டமைச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், பாய் பாய்.